அவர்கள் கீழே இருந்த பச்சை மலைகளையும் மரங்களையும் பாய்ந்தோடும் நதியையும் ரசித்துக் கொண்டே வந்தனர். அதுவரை சந்தித்த சாகசங்களையும் கேரட் தோட்ட அரசர் அளித்த மந்திர கேரட்டையும் பற்றி பேசிக்கொண்டே வந்தனர். அவர்கள் தங்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்ததும் மந்திர கேரட்டை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்தனர். அடுத்த நாள் அந்த மந்திர கேரட்டை என்ன செய்வது என்று யோசித்தனர். திடீரென கேரட் அரசர் ஒரு மந்திர குரலில், இந்த கேரட்டை நீங்கள் ஒரு பெரிய தோட்டத்தில் நட வேண்டும். அது உங்களுக்கு மிகப்பெரிய பரிசை கொண்டு வரும் என்று கூறினார். மிட்டாயும் மினியும் அந்த கேரட் அரசரின் அறிவுரையை கேட்டவுடன் உடனே ஒரு பெரிய தோட்டத்தை தேடிச் சென்றனர். அங்கே அவர்கள் மந்திர கேரட்டை நட்டனர். சில நாட்களில் அந்த கேரட் ஒரு பெரிய பிரகாசமான கேரட் மரமாக வளர்ந்தது. அந்த மரம் தங்க நிற கேரட்களை கொடுத்தது. ஒவ்வொரு கேரட்டும் ஒரு மந்திர சக்தியை கொண்டிருந்தது. மிட்டாயும் மினியும் அந்த மந்திர கேரட்களை பயன்படுத்தி தங்கள் காட்டை இன்னும் அழகாக மாற்றினர். நோயுற்ற விலங்குகளுக்கு அவற்றை கொடுத்து குணப்படுத்தினர். காய்ந்து போன பூக்களை மீண்டும் மலர செய்தனர். மேலும் பல அதிசயங்களை நிகழ்த்தினர். இப்படியாக மிட்டாயும் மினியும் வெறும் நண்பர்களாக மட்டுமல்லாமல் தங்கள் காட்டின் பாதுகாவலர்களாகவும் மாறினர். அவர்களின் சாகசங்களும் மந்திர கேரட் மரமும் என்றென்றும் நினைவு கூரப்பட்டன. அந்த காட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் என்றென்றும் நிலைத்திருந்தன.